காய்ஸ், கர்நாடகாவில் மாகோட் ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மான்சூனில் மரண காட்டு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தான் இப்போ பார்க்க போகிறேன். எல்லாப்பூரில் இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நடந்தும் லிஃப்ட்டு கேட்டும் ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ தொலைவு இருக்குன்னு தெரியல. பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க, ஆனால் அது வந்து டைமிங்க்கு மட்டும்தானா. நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், பஸ் வரல. அதனால வந்து அங்கே மாகோட் கிராஸ்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து இறங்கி உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் வரணும். அந்த 16 கிலோமீட்டரில் இப்போ வந்து ஒரு 10 கிலோமீட்டர் கடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ தொலைவு இருக்குன்னு தெரியலிங்க. ஃபால்ஸை போய் பார்த்தா தான் தெரியும் அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு. லேசான மலைத்தூறல் வந்துக்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. யாருமே இல்லை இந்த ரோட்டில். அழகாக இருக்குது. எப்படின்னா ஒரு தனிமையாக உங்களுக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான அட்வென்ச்சர் நிறைந்த பிளேஸில் ட்ராவல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம என்னதான் முன்னாடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு வந்தாலும் நமக்கு கழுத்து தாங்க வலிக்கும். ஆனால் யாருமே வந்து வரமாட்டாங்க. 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஏதாவது ஒரு வண்டி வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லிஃப்ட்டு கிடைக்கிறதே சந்தேகம் தான். காய்ஸ், நானும் நடந்து போயிட்டு இருக்கேன். என்ன இடம் என்ன ஏதுன்னு ஒரு நெப்பு நிலம் சிக்கல, ஒரு போர்டில் ஒன்றும் இல்லை. சரி, ஆளுங்கன்னா யாருன்னா வந்து அவங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவங்களும் யாரும் வரல. உண்மையிலேயே இது வந்து ஒரு அட்வென்ச்சர் நிறைந்த பிளேஸ் தாங்க. யாருமே இல்லாத ஒரு பிளேஸில் நீங்கள் தன்னந்தனிமையாக போயிட்டு ஒரு பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிளைமேட் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லேசாக மலைத்தூரல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மலைத்தூரலோட லேசான வெயில் வந்திருக்கு. காய்ஸ், இன்னும் பார்த்தீங்கன்னா மாகோட் ஃபால்ஸுக்கு 2 கிலோமீட்டர் இருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா வந்து போர்டு கண்டுபிடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 2 கிலோமீட்டர்னா 14 கிலோமீட்டரு லிஃப்ட்டு கேட்டும் நடந்து வந்திருக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ஃபால்ஸு நெருங்க நெருங்க சந்தோஷத்தோட எல்லை வந்து அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குங்க. காய்ஸ், நல்லா மழை வெளுத்து வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேங்க. போகிற இடம்லாமே பார்த்தீங்கன்னா ரோட்டில் தண்ணியாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேங்க. என் கூட பார்த்தீங்கன்னா யாருமே வரல, நான் மட்டும் தான் தனியாக வந்திருக்கேன். ஃபால்ஸு பார்த்துட்டு யாரும் ரிட்டர்ன் வரலை. அலோடு இருக்கா என்னன்னே சந்தேகமாக இருக்குங்க. அதுவே மனசில் கொஞ்சம் அதிர்ச்சி கொடுக்குது, இவ்வளோ தொலைவு வந்து வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்னு. காய்ஸ், ஒரே புகை மூட்டமாக இருக்குங்க. கரெக்டாக தான் போயிட்டு இருக்கேன் என்னன்னு திரும்ப திரும்ப சந்தேகமாகவே இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. காய்ஸ், ஃபால்ஸு ஓப்பனில் தாங்க இருக்குது. நான் கூட யாருமே வரலன்னு பயந்துட்டேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒண்டியே தான் அங்கேருந்து நடந்து வந்தேன். இப்போவும் ஒண்டியே தான் நடந்து போகிறேன். டிக்கெட் வாங்கிட்டுங்க. 30 ரூபாய் தான் என்ட்ரி ஃபீஸு. அதை காட்டலன்னு நினைக்காதீங்க, ஏன்னா எல்லாம் மழையில் ஊறி நஞ்சு போச்சு. காய்ஸ், மழை இரும்படி கொடுக்குதுங்க.
இது அந்த ரெயின் கவர் மட்டும் போட்டிருக்கேன். மேலே ஏதோ ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி போகுதுங்க. ஃபால்ஸு எங்கேருந்து பார்த்தாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் ஃபாகு மாதிரி வந்து கவர் பண்ணிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணுமா என்னவோ தெரியல. எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து ஃபால்ஸை பார்க்காத போகிறது இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன் அந்த இடத்துக்கு வரதுக்கு. காய்ஸ், ஃபால்ஸோட சத்தம் மட்டும் கேட்குதுங்க. ஆனால் ஃபால்ஸ் எங்கன்னு நெப்புசுக்கலைங்க. பூரா மழை வந்து எல்லாம் புகை மாதிரி மூடிக்கிச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காய்ஸ், என் மனசே கெட்டு போச்சுங்க. ஒரு 16 கிலோமீட்டர் நடந்தே வந்து கிடைக்கிற லிஃப்ட்லாம் ஏறி வந்து கஷ்டப்பட்டு இந்த ஃபால்ஸை பார்க்கலான்னு பார்த்தா வெறும் பாகு மட்டும்தாங்க இருக்குது. இப்போ வரைக்குமே இந்த ஃபால்ஸை பார்க்க யாருமே வரல. நான் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கேன். என்னன்னு தெரியல, தெரியுமா என்னன்னு தெரியல. காய்ஸ், இதுலேருந்து இறங்கி வந்து தாங்க ஃபால்ஸை பார்க்கணும். நானும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபாக் வந்து கிளியர் ஆனால் ஃபால்ஸை கவர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு. ஆனால் ஃபாகு கிளியரே ஆகலைங்க. விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஃபால்ஸோட சத்தம் மட்டும் தெரியுது, சாரி சத்தம் மட்டும் கேட்குது. உத்து பார்த்தா கொஞ்சம் தெரியுதுங்க. எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டருக்கு மேலே லிஃப்ட் கேட்டு நடந்து வந்து இப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காய்ஸ், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாலையும் நமக்கு கடைசியாக கிடைக்கிறது இந்த வியூ தாங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. எனக்கே ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த ஃபால்ஸ் ஒழுங்காக தெரியலையேங்கிறத விட இன்னும் 18 கிலோமீட்டர் இங்கேருந்து வந்து எல்லாப்பூர் போகணுங்கிறது இதயத்துக்கே அதிர்ச்சி கொடுக்குதுங்க.
ಕೆಳಗೆ ನೋಡ, ನೀರು ಅಲ್ಲಿ ಈ ಕಡೆ ಬಿದ್ದು ಆ ಕಡೆ ಹರಿತೈತಿ.
ಅಲ್ಲ, ಮೇನ್ ಅಲ್ಲಿಂದ ನೋಡಿ.
காய்ஸ், மாகோட் ஃபால்ஸை பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்து கிளம்பி போகிறேங்க பஸ் ஏறுறதுக்காக. இந்த ஃபால்ஸை நீங்கள் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் அப்படி இல்லைன்னா நவம்பரில் இருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி எல்லாமே இருக்குது. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் தான் வாங்குறாங்க. குறிப்பாக காதலர்களுக்கு இது வந்து ஒரு தரமான இடமா இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரெக்கிங் போகணும், நான் வந்து நடந்தே போகணும், ஒரு அட்வென்ச்சரான பிளேஸை பார்க்கணுங்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம தருமபுரியில இருந்து வந்து இந்த ஃபால்ஸை எப்படி விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காய்ஸ், தருமபுரியிலிருந்து பெங்களூரு, பெங்களூர்லேருந்து ட்ரிபிள் எஸ் ஹுப்ளி, ஹுப்ளி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஹுப்ளி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் இருக்குது. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாப்பூருக்கு பார்த்தீங்கன்னா 84 ரூபாய் டிக்கெட்டு, 1.5 மணி நேரம் ட்ராவல் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃபாரஸ்ட்டில் கூட்டிகிட்டு வரும், நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாப்பூர்லேருந்து இந்த மாகோட் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான பஸ் தாங்க இருக்குது. காலையில் 6:30க்கு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸை நீங்கள் பிடிச்சிங்கன்னா பட்ஜெட்டில் வந்து விசிட் பண்ணிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா காரு ரெண்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா ரொம்ப செலவாகும். அதையும் மீறி என்ன மாதிரி நான் நடந்தே வந்து போயிடுறேன் அப்படின்னா 15 15 30 கிலோமீட்டர் நடக்கணும். அதுக்கு வந்து உங்கள் மனசுலையும் தெம்பு இருக்கணும், உடம்புலையும் தெம்பு இருக்கணும். நேரமாக வந்து நேரமாக போயிருங்க, அதுதான் சேஃபு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கரடி சிறுத்தையெல்லாம் இருக்குது அப்படின்னு போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை பெஞ்சதால் என்னால் நிறைய விஷயம் சொல்ல முடியல. சேஃப்டியாக வந்து சேஃப்டியாக போவாங்க காய்ஸ். பாய்.